ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியது எம்பெருமான் முருகப்பெருமான்கிறது எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமானோட அம்சமாக இருக்கிறவங்க முருகப்பெருமான். இவங்களை நம்ம வணங்கணும் அப்படின்னா அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்குது. அதில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூருங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. திருச்செந்தூருக்கு போய் நம்ம வழிபாடு செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் உருவாகும். திருச்செந்தூர் முருகனை நினைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த கோவிலுக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு திருச்செந்தூருக்கு இருக்குங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் கடல் பக்கத்துலேயே இருக்கிறது தான். கடலில் குளிச்சுட்டு நாளி கணி நாளி கிணற்றுல குளிச்சுட்டு அடுத்ததாக விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும், முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறவங்க இந்த மாதிரி நம்ம வழிமு இந்த மாதிரி வழிமுறையில் நம்ம செய்யணும். நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக பல வழிமுறைகள், பல வழிபாட்டு முறைகளை நம் பின்பற்றுறாங்க நிறைய பக்தர்கள். வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்தில், அதுவும் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் தொடங்கிறது ரொம்ப விசேஷம். இதற்கு பதினோரு ரூபாய் மட்டும் இருந்தால் போதும். செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாக இருக்கிறவங்க முருகப்பெருமான். செவ்வாய் பகவானுக்குரிய நிறமான சிகப்பு நிற துணியை எடுத்துக்கணும். செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு இல்லைன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு இந்த செவ்வாய் வரையில் இந்த வழிபாட்டை செய்யலாம். முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி ஒரு அகல்ல நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. சிவப்பு நிற துணியில் ஒரு பதினோரு ரூபாயை முடிஞ்சு கையில் வச்சுக்கோங்க. ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஒன்பது முறையிலிருந்து அதிகபட்சம் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ முறை சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமானோ முருகப்பெருமான்கிட்ட வைங்க. இந்த பதினோரு ரூபா முடிச்ச முருகப்பெருமானின் பாதத்தில் வச்சிடுங்க. இப்படி தினமும் முருகப்பெருமான்கிட்ட இருக்கக்கூடிய இந்த முடிச்ச கையில் எடுத்துக்கிட்டு மந்திரத்தை சொல்லி வேண்டுதலை வைங்க. முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம என்ன வரம் கேட்டு அவங்க கிட்ட போகிறோமோ நிச்சயமாக அது நமக்கு நடக்கும். வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் இந்த பதினோரு ரூபாயை எடுத்துக்கொண்டு திருச்செந்தூர் போகிறீங்க இல்லையா, அப்போ முருகன் கோயிலில் உண்டியலை சேர்த்துருங்க. துணியை பணத்தை உண்டியலில் போட்டுருங்க. துணியை கால் படாத இடத்துல போட்டுருங்க. திருச்செந்தூர் உங்களால் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் எங்காவது முருகன் ஆலயம் இருந்துச்சுன்னா அங்கேயும் நீங்கள் சேர்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு திருச்செந்தூர் போயிட்டு இந்த வழிபாடை நிறைவு செய்ய பார்த்துக்கோங்க.
முருகப்பெருமானை முழு மனதோட நம்பி எந்த முறையில் இந்த பதினோரு ரூபாயை எடுத்து வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறீங்களோ நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கட்டாயம் மிக விரைவிலேயே நடக்கும். எந்த ஒரு வழிபாடு பரிகாரம் செய்தாலும் உங்களுடைய குல தெய்வத்துக்கிட்ட பே குலதெய்வத்துக்கிட்ட வழிபாடு பண்ணிட்டு அவங்க கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை தொடங்கலாம். நிச்சயமாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் நம்ம என்ன வேண்டுறோமோ அது நடக்கும். கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனையும் தீரும், பணம் பெருகும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை நமக்கு கடன் பிரச்சனை தான். நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனை தீரும். நம்முடைய நம்ம வந்து வருமானம்ங்கிறது நமக்கு வருது, ஆனால் அது வீண் விரயமாகுது இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. வீண் விரயங்கள் எல்லாமே கட்டுக்குள்ளே வரும். நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம உழைப்போடு சேர்த்து இந்த வழிபாட்டையும் செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.